வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வளம், மகிழ்ச்சி, வெற்றி நிலைக்கட்டும். தைப்பூச திருநாளுக்கு தவெக தலைவர் விஜய் வாழ்த்து. தமிழ் கடவுள் என போற்றி வணங்கப்படும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான தைப்பூச திருவிழா இன்று பக்தி பரவசுடன் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள முருகப்பெருமான் கோவிலில் தைப்பூசம் திருவிழா ஏற்பாடுகள் களைகட்டியுள்ளது. தை மாத பௌர்ணமியுடன் கூடிய பூச நட்சத்திர நாளான தைப்பூசம் மிகுந்த சக்தி வாய்ந்த ஆன்மீக நாளாக பார்க்கப்படுகிறது. எனவே முருக பக்தர்கள் விரதம் எடுத்து பால்குடம் அல்லது பால்காவடி எடுத்து வழிபாடு மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மேலும் இந்த தைப்பூச பண்டிகை தமிழ்நாட்டில் அரசு விடுமுறையாகவும் உள்ளது. இந்த நிலையில் தைப்பூச திருவிழாவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி, தவெக தலைவர் விஜய், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆளுநர் ரவி தனது வாழ்த்து பதிவில் புனித தைப்பூசம் திருநாளையொட்டி உலகமெங்கிலும் உள்ள தமிழர் சகோதர சகோதரிகளுக்கும் அனைத்து பாதிரியர்களுக்கும் பாரதியர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் தனது வாழ்த்து செய்தியில் தமிழ் கடவுள் முருகப்பெருமானை போற்றி வணங்கும் உலகமெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவர் இல்லங்களிலும் வாழும் மகிழ்ச்சி, வெற்றி ஆகியவை நிலைக்கட்டும். இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள பதிவில் தைப்பூ மாதத்தில் பூச நட்சத்திரமும் முழு நிலவும் ஒன்றாக ஒரு நாளில் கொண்டாடப்படுகிறது தைப்பூசம். இந்த நாளில் முழு நிலவும் தைப்பூச நாளை ஒட்டி உலகம் முழுவதும் தமிழர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர், மௌரிஸ், தமிழீழம், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, கனடா, அமெரிக்கா என உலக அரங்கிலும் உள்ள தமிழர்கள் அனைத்து திருநாள் கொண்டாடப்படுகிறது. தமிழர்களின் பாரம்பரிய பண்பாட்டு திருநாளை கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்நாள் முழுவதும் வளமும் நலனும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் குறிப்பிட்டுள்ளது. நாம் தமிழினத்தை இருள் சூழ்ந்திருக்கும் இந்த நிலையில் விடியா திமுக ஆட்சி அகற்ற அருள் புரிய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம் தமிழர்களின் வாழ்நாள் கோரிக்கையான தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை வேண்டும் என்ற கோரிக்கையை கடந்த ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நிறைவேற்றிய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் வீரவேல் என்று தெரிவித்துள்ளார் தவெக தலைவர் விஜய். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் இனிய தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.